பாருங்க எவ்வளவு இடி முழங்குதுன்னு.
Mais ils sont coincés du coup.
Ooh.
Waouh.
Oh my God.
இப்போ பார்த்துட்ருக்கிற வீடியோ வந்து ஒரு வாரத்துக்கு முதல் colombo இல் எடுத்த வீடியோ தான். நாங்கள் சுவிஸுக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முதல் அங்கே தங்கி நின்றப்போ எடுத்த இந்த வீடியோ. அப்போலேருந்தே மழை, காற்று, சரியான இடி முழக்கம் தான் காலநிலை இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்களோட இந்த நீங்கள் எங்களோட யூடியூப் சேனல் பொதுவாக பார்க்குறீங்க, ரெகுலராக பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மழை மழை வரும், வெயில் இருக்கும், அப்படித்தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே இருந்துச்சு. இப்போது srilankaவில் என்ன நிலைமைன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலைமை கண்டிப்பாக வந்திருக்கக்கூடாது. ரொம்ப பேர் வீடுகளை இழந்து, அப்புறம் உயிரிழப்புகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. மரங்கள், செடிகள், கொடிகள் அண்டு சேதங்கள் கூடிக்கிட்டே போகுது. அதனால் நான் இப்போது எனக்கு இந்த தொடர்ந்து என்னோடய ட்ராவல் ஃப்ளாக் போடணுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் சகசமானதுக்கப்புறம் நான் என்னோடய நார்மல் ட்ராவல் ஃப்ளாக் திரும்ப போடுறேன். அது வரைக்கும் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது ப்ரே பண்ணுறதை தவிர. srilankaவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே அவதானமாக சேஃபாக இருங்கன்னு தான் சொல்ல முடியும். வீடு இல்லாதவங்களுக்கு வீட்டில் தங்கக்கூடிய வசதி இருக்கிறவங்க வீட்டில் தங்க வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி வெளியில் அவசரப்பட்டு வெளியில் போகாமல், இப்போ சில பேர் வந்து யூடியூப்லேயும் சரி ரீல்ஸ்லேயும் சரி வீடியோக்கள் போட்டுட்டு கப்பல் விட்டு இது விட்டு பார்த்துட்ருக்காங்க. ஓகே, அது சின்ன வயசு ஞாபகங்கள் வரலாம் வெள்ளத்தில். ஆனால் ஒரு vellam வந்து ஒரு நாட்டுக்கு ரொம்ப அதிக பாதிப்பு கொடுக்கும்போது அது சிரிக்க வேண்டிய விஷயமோ இல்லை அதை வச்சு யோக் பண்ணுற விஷயமோ கிடையாது. யா நானுமே ப்ரே பண்ணிக்கிறேன். சில பேர் எனக்கு எழுதியிருந்தாங்க, நீங்கள் srilankaவில் நிற்கிறீங்கன்னு சொல்லி. இல்லை, நான் இப்போது சுவிஸுக்கு வந்துட்டேன். srilankaவில் நான் இந்த பக்கம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மழையும் இடி மின்னல் வெள்ளப்பெருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. யா என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் வந்து பல பேர் எழுதி கேட்டபடியாக நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா சேஃபாக இருக்கிறீங்களான்னு கேட்டபடியாக தான் இந்த வீடியோ போடுறேன். இனி srilankaவில் ஒரு சகசமான ஒரு நிலைமை தாண்டினதுக்கப்புறம் என்னோடய ட்ராவல் ஃப்ளாக் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது வரைக்கும் என் யூடியூப் சேனலில் எந்த ஒரு வீடியோவும் வராது. நானுமே srilanka மக்களுக்காக srilanka நாட்டுக்காக ப்ரே பண்ணுறேன். எல்லாருமே கவனமாக பக்குவமாக வீட்டிலேயே இருங்க. வீட்டில் இருக்க முடியாதவங்க சொந்தக்காரங்க வீட்லேயோ இல்லை தெரிஞ்சவங்க வீட்லேயோ அவங்கள கூட்டி வச்சுக்கோங்க. யா வேறு சீக்கிரமே இன் srilankaவோட நிலைமை மாறும்னு நினைக்கிறேன். மாறணும். யா இதுவும் கடந்து போகும்னு தான் என்னால் இப்போதைக்கு சொல்ல முடியும். எல்லாருமே சேஃபாக இருங்க.